என்றும் என்றும் சதா காலமும் உயிரோடு இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இரட்சகரான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வந்திருக்கிற உங்கள் ஒருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் பந்திக்கு செல்வதற்கு முன்பதாக சில வசனங்களை வாசித்து பின்பதாக பந்திக்குள்ளாக செல்லலாம் என விருப்பப்படுகிறேன். ஒரு 5 நிமிடம் நாம் சில வசனங்களை வாசித்து பின்பதாக பந்திக்குள்ளாக செல்லலாம். இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையில் அடிக்கப்பட்டு மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்து இந்த நாளிலும் நம் மத்தியில் உயிரோடு இருக்கிறார். நமக்காக பிதாவினிடத்தில் வலது பாரிசத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளில் நாம் அவர் எழுந்த சில வசனங்களை இந்த பகுதியினால நாம் வாசித்து பின்பதாக பந்திக்குள்ளாக செல்லலாம். மத்தேயு 28வது அதிகாரம் 28வது அதிகாரம் 5-6 வசனங்களை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு,
தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்களே என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அவர் இங்கே இல்லை, அவர் மரணத்திற்கு ஜெயித்து, மரணத்தை ஜெயித்து அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் இங்கே இல்லை, அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தார். அவருடைய கல்லறை வெறுமனையாக இருந்தது. அவர் சொன்ன மாதிரியே மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து இந்த நாளிலும் நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இந்த நாளிலும் உயிரோடு இருக்கிறார். அவரை நினைவு கூற இந்த வேளையில் நாம் வந்திருக்கிறோம். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம், அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் 29 முதல் 33 வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் வேதாகமத்தை கவனமாக கவனித்து வாருங்கள். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் 29 முதல் 33 வரை. சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணம் அடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன் அறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், அதற்கு எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறோம். அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்கு தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுதும் காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார். இந்த நாளிலும் மறுபடியுமாக அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 32வது வசனம். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். அவர் மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து, மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து, நமக்காக அடிக்கப்பட்டு உயிர்த்தெழுந்து இந்த நாளிலும் உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து, இதற்கு நாம் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று வாசித்தோம். லூக்கா 24வது அதிகாரம் 45 முதல் 48வது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். லூக்கா 24 45 முதல் 48.
அப்பொழுது தேவ வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர் திறந்து அவர்களை நோக்கி, எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும் மூன்றாம் நாளிலே மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதாய் இருந்தது. அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பு எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது. நீங்கள் இவைகளை சாட்சிகளாய் இருக்கிறீர்கள், இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை எல்லாரும் அறிந்திருக்கிறோம். நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், சிலுவையில் தொங்கினார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இந்த நாளிலும் உயிரோடு இருக்கிறார். எல்லாருக்கும் தெரிந்த சாட்சிகளாக நம்புகிறவர்களாக நாம் இருக்கிறோம். யோவான் புஸ்தகத்தில் கூறுகிற மாதிரி யோவான் 20வது அதிகாரம் 27, 28, 29. யோவான் 20வது அதிகாரம் 27, 28, 29 நான் வாசிக்கிறேன்.
பின்பு அவர்,
பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி உன் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவ்விசுவாசியா இராமல் விசுவாசியா இரு என்றார். தோமா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதவனாய் இருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த நாள்களில் நாம் பாக்கியவான்களாக ஏதோ இந்த கடைசி 100 ஆண்டுகளில் நாம் உயிரோடு இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிரோடு எழுந்ததை முழுவதுமாக விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். இப்படி விசுவாசிக்கிற நாம் பாக்கியவான்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். காணாதவனாய் இருந்தும் விசுவாசிக்கிற நாம், நமக்காக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உயிரோடு இருக்கிறார். நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். அவருடைய சரீரத்திற்கு அடையாளமாக மேஜையில் அப்பம் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இரத்தத்திற்கு அடையாளமாக, புதிய உடன்படிக்கைக்கு அடையாளமாக திராட்சரசம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் இதை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளையாக கூறியிருக்கிறார். இந்த நாளிலும் உணர்ந்த பிள்ளைகளாக நாம் எதற்காக பங்கு பெறுகிறோம் என்று பாத்திரமாக புரிதலோடு இந்த வாரத்திலும் நாம் பங்கு பெறுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.